கடந்த வாரம் ஃபுல்லாவே கமருதீனும் பார்வதியும் நாங்க மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லிக்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரம் விஜேஎஸ் வந்துட்டு போனதுல இருந்தே பார்வதி கமருதீன் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலுமே கூட கம்ருதீன் பார்வதி இருக்கிற இடமெல்லாம் தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பார்வதி கூட யாராவது வாக்குவாதத்துல ஈடுபட்டாலும் அவங்க கிட்ட போய் பார்வதிக்காக சப்போர்ட்டுக்கும் நிக்கிறாரு. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டா கொடுத்திருக்க டாஸ்க்ல இங்க bigg boss ஹவுஸ்ல இருக்க எல்லா பொருட்களும் பிக் பாஸால எடுத்துக்கப்படும், அதுக்கப்புறமா உங்களுடைய பொருள் வேணும்னா நீங்களே தான் டாஸ்க் விளையாடி சம்பாதிச்சு எடுத்துக்கணும்னு bigg boss சொல்லியிருந்தாரு. இந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும் பொழுதுதான் வீட்டுக்குள்ள ஏதாவது கிராசரிஸ ஹவுஸ்மேட்ஸ் மறைச்சு வச்சிருக்காங்களான்னு சில பேர் மாஸ்க் போட்டுட்டு வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையுமே வெளியில அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஸும் போட்டு மூடப்பட்டிருந்துச்சு. அந்த டைம்ல தான் கார்டன் ஏரியாவில உட்காந்துக்கிட்டு திவாகர் கிட்ட கம்ருதீன் ஒரு மாதிரி பண்ணிட்டான், அது எனக்கு பிடிக்கலன்னு பார்வதி சொல்லியிருந்தாங்க. அப்படி பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு கம்ருதீன் பண்றது எல்லாமே பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப டபுள் கேம் விளையாடுறான், ரெண்டு பொண்ணுங்களை வச்சு விளையாடுறது அந்த மாதிரி பிளே பண்றான்னு திவாகர் கிட்ட சொல்றாங்க. உடனே திவாகரும் ஆமாமா எனக்கு தெரியும் அவன் அப்படிதான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடியே பார்வதி திவாகர் கிட்ட இங்க நடக்கிற எல்லாமே ஒரு பிளே தானே, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் உன்னை ஏதாவது ஹர்ட் பண்ணிருந்தா என்ன மன்னிச்சிடுன்னு திவாகர் கால்ல விழுந்துட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கம்ருதீனுடைய மேட்டரை சொல்லி கம்ருதீன் ரொம்ப தொட்டு தொட்டு பேசுறான், அதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றாங்க. ஆனா கம்ருதீன் கிட்ட மோஸ்ட்லி க்ளோஸா பழகுறதே பார்வதி தான். கம்ருதீன் மேல போய் சாஞ்சு படுக்கிறது, அவர் சீக்கிரட்டா அவர் கையில எழுதி காமிச்ச பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து சிரிக்கிறது, சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது டைனிங் டேபிள்ல உட்காந்து கம்ருதீன் கூட டபுள் மீனிங்ல பேசினதுன்னு எல்லாமே பார்வதி தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா கமருதீனை பத்தியே இப்ப திவாகர் கிட்ட அவன் ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்கான், என்ன தொட்டுலாம் பேசுறான், அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் கமருதீன் கிட்டயே இந்த மாதிரி என்ன தொட்டெல்லாம் பேசாத, டிஸ்டன்ஸ்லயே இருந்துக்கோன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிருக்காங்க. இதை பார்த்த பலரும் இப்ப பார்வதியை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பார்வதி பத்திய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.